அன்புள்ள அனைவருக்கும் அன்னை பாலாவின் அன்பு ஆசிகள், அளவிலா வாழ்த்துக்கள். கடந்த வாரம் உங்கள் இல்லங்களுக்கு விஜயம் செய்த பாலாவை அழகாக குளிப்பாட்டி அவளுக்கு வேண்டியதை செய்து கொடுத்தோம் அல்லவா? இந்த வாரம் பாலாவுக்கு அலங்காரம் செய்து பார்க்கலாம் வாருங்கள். அதற்கு முன் ஒரு சிறு சந்தேகம். உங்கள் வீட்டில் பாலாவுக்கு ஒரு தனி இடம் ஒதுக்கி விட்டீர்களா? பாலா சம்பந்தப்பட்ட பொருட்களை அங்கே அழகாக அலங்காரமாக டிஸ்பிளே வைத்து விட்டீர்களா? உங்கள் வீட்டு பூஜை அறையில் பாலா இருக்கலாம். பூஜை அறைக்கென தனியாக தந்த படத்தை அங்கே வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அது மட்டுமே உங்கள் வீட்டில் இல்லை. பாலாவின் சம்பந்தப்பட்ட அனைத்து பொருட்களும் உங்கள் வீட்டில் இருக்கிறது. அதை மூடி வைப்பதாலோ பீரோவில் பூட்டி வைப்பதாலோ அழகு இல்லை. அதை அழகாக ஒரு இடத்தில் வையுங்கள். அதற்கு முன்னே அமர்ந்து இந்த பேச்சை கேளுங்கள். என்ன டிஸ்பிளே வைத்து விட்டீர்களா? வைத்திருந்தால் சரி, இல்லை என்றால் சீடியை நிறுத்திவிட்டு முதலில் அந்த வேலையை செய்யுங்கள். ஏனெனில் பாலாவின் பொருட்களை அழகாக எடுத்து வைப்பதும் ஒரு அலங்காரம்தான். வீடு முழுக்க பாலா பொருட்கள் சிதறி இருப்பது அழகல்ல. வீடு முழுக்க பாலா படங்கள் நிரம்பி இருப்பது தவறல்ல. அதாவது எல்லா அறைகளிலும் பாலா படம் இருப்பது மிகவும் நல்லது. அதற்காகத்தான் சமையலறைக்கும் ஸ்பெஷலாக ஒரு படத்தை பாலா கொடுத்திருக்கிறாள். பாலா படங்களை குளியலறை, கழிவறை உட்பட எல்லா அறைகளிலும் வைக்கலாம். என்னடா கழிவறையிலா என நீங்கள் முகம் சுளிக்க வேண்டாம். பாஸ்போர்ட் சைஸிலான சிறிய படங்களை உங்கள் வீட்டு கழிவறையிலோ குளியலறையிலோ அந்த கதவின் உட்புறத்திலே ஒட்டி வையுங்கள். இன்று குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் பலவிதமான அசம்பாவிதங்கள் டாய்லெட்டில் தான் ஏற்படுகிறது. நிறைய பேர் வழுக்கி விழுந்து விபத்துக்குள்ளாகும் இடம் டாய்லெட்டு தான். ஆகவேதான் நமது பாதுகாப்பு கருதி ஒரு சிறிய படத்தை கதவின் பின்புறம் ஒட்டி வைக்கச் சொல்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் வீட்டில் உள்ள எல்லா கதவுகளிலும் உட்புறம் வெளிப்புறம் என இரண்டு புறமும் பாலாவின் சின்ன படங்களை ஒட்டி வையுங்கள். உறவினர்களோ நண்பர்களோ கிண்டல் செய்வார்கள், வாதம் புரிவார்கள். எல்லாவற்றையும் கேளுங்கள். நீங்கள் எக்காரணம் கொண்டும் மாற வேண்டாம். கழிவறையில் யாராவது கடவுள் படத்தை வைப்பார்களா என கேட்டால் பல களவாணி சாமியார்களும் பூசாரிகளும் கோயில் கருவறைகளை கழிப்பறைகளாக நினைத்து அட்டூழியம் புரியும் இந்த கலியுகத்தில் நாங்கள் செய்வது ஒன்றும் தவறல்ல என்று எடுத்துச் சொல்லுங்கள்.
அது மட்டுமின்றி நமது வீட்டை சுத்தமாக வைத்திருந்து கழிப்பறையை, அதாவது டாய்லெட்டை அசுத்தமாக பப்ளிக் டாய்லெட் போல வைத்திருந்தால் நமது உடல் நலமும் மனநலமும் சேர்ந்து பாதிக்கப்படும். கண் கண்ட தெய்வமான பாலாவின் படத்தை சிறிய அளவிலே கதவிலே ஒட்ட 1000 கேள்வி. கண்ட கண்ட நடிகைகள் படத்தை கதவிலே ஒட்டி இல்லத்தையும் உள்ளத்தையும் அசுத்தப்படுத்த கேள்வியே இல்லை. நம்மை அங்குமிங்கும் நடமாட வைக்கின்ற இந்த உடல் தனது கழிவுகளை மட்டும் அகற்ற மறுத்தால் நமது கதை முடிவுக்கு வந்துவிட்டது என்று பொருள். நமது உடலில் சேரும் அத்தனை கழிவுகளையும் உடனுக்குடன் வெளியேற்றும் நமது வயிற்றுக்குள் இருக்கும் அத்தனை உறுப்புகளையும் நாம் சுத்தம் செய்ய முடியுமா? ஆனால் நமது உடல் உள்ளுக்குள்ளே தன்னைத்தானே சுத்தம் செய்து கொள்ளும் ஒரு அற்புதமான இயந்திரம். இரைப்பை, கணையம், நுரையீரல், இதயம், சிறுநீரகம் என பல உறுப்புகளும் தங்கள் கடமைகளை ஒழுங்காகத்தான் செய்து கொண்டிருக்கும். எல்லாம் ஒழுங்காக நடந்தால் நமக்கு பிடிக்குமா? கண்ட கண்ட உணவுகளை கண்ட கண்ட நேரத்தில் கண்மூடித்தனமாக உண்டு நமது வயிற்றை கெடுத்துக் கொள்வோம். மினரல் வாட்டர் குடிக்கும் பல அதிமேதாவிகளும் விஸ்கி, பிராந்தி என குடிப்பது ஏன்? நமது உடல் உறுப்புகள் அத்தனையும் 100 வருடங்கள் உழைக்கும் திறன் கொண்டவை. ஆனால் அவற்றை 40 வயதிலே செயலிழக்கச் செய்து விடுகிறோம். தங்கள் வாயில் தாங்களே மண் அள்ளி போடுவது போல தங்களுக்கு தாங்களே வைத்துக் கொள்ளும் கொள்ளிதான் சிகரெட் பிடித்தல். கல்லீரல், நுரையீரல் என கடவுள் கொடுத்த அத்தனை பொக்கிஷங்களையும் கெடுத்து குட்டிச்சுவராக்க நமக்கு என்ன உரிமை இருக்கிறது? இன்று முதல் சிகரெட் பிடிக்கும் பழக்கம் உள்ளவர்கள், குடிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் பிடிக்கும் ஒவ்வொரு சிகரெட்டும் நீங்கள் குடிக்கும் அருவருப்பான மதுவும் உங்கள் உடல் நலத்தை பாதிக்கும் முன்னே பாலாவையும் பாபாஜியையும் இழிவுபடுத்துகின்றன என்பதை உணருங்கள். நீங்கள் விடுகின்ற புகை உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கும் பாலாவுக்கும் பகை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இனி நீங்கள் சிகரெட் பிடித்தாலோ மது குடித்தாலோ பாபாஜியை அவமானப்படுத்துகிறீர்கள் என்பதை உணர வேண்டும். நான் சொல்வது விஞ்ஞானமோ மெய்ஞானமோ அல்ல. காரணம், புராணம் எனச் சொல்லிவிட்டால், சாஸ்திரம் எனச் சொல்லிவிட்டால் உடனே ஒத்துக்கொள்ளும் மெய்ஞானம். என்ன சொன்னாலும் எவ்வளவு சொன்னாலும் ஆதாரம் கேட்டு 1000 சந்தேகத்தை எழுப்பும் விஞ்ஞானம். ஆகவே இங்கு சொல்வது எஞ்ஞானம். ஆம், இது விஞ்ஞானமோ மெய்ஞானமோ அல்ல, இது எஞ்ஞானம். சொல்லித் தருவது குரு என்பதால் இனி உயரும் உங்கள் ஞானம்.
சரி, விஷயத்துக்கு வருவோம். நீங்கள் பாலாவிடம் பிரார்த்தனை செய்யவும், பாராயணம் செய்யவும், கடிதங்கள் எழுதவும் ஒரு தனி அறை ஒதுக்கினால் அந்த அறையை பாலா துணை கொண்டு கருவறையாக நான் மாற்றித் தருகிறேன். வீட்டையே கோயிலாக்கிய விந்தை பாலா உங்கள் வீட்டில் வந்து அமர்ந்தால் உங்கள் வீடு கோயிலாக மாறாதா? இனி பாபாஜியின் மேற்பார்வையில் நீங்கள் இருக்க ஆசைப்பட்டால் பாபாஜி சொற்படி நீங்கள் நடக்க வேண்டும். உள்ளமெனும் கோயிலிலே உள்ள தெய்வ குழந்தையான பாலா உங்கள் இல்லத்திற்கு வந்துவிட்டாள். குளித்து முடித்து விட்டாள். அவளுக்கு பசிக்கும். அதற்கு முன் அலங்காரம் செய்துவிட வேண்டும். உலக அழகிகள் வெட்கி தலைகுனியும் அளவுக்கு இவ்வுலகை அழகாக உருவாக்கி காத்து வரும் உண்மையான அழகு தேவதையாம் சின்ன பாலாவுக்கு சிறப்பான அலங்காரம் செய்யலாம் வாருங்கள்.
அன்னை எங்கள் பாலாவும் சின்ன சின்ன இடையினிலே என்ன என்ன அலங்காரம், வண்ண வண்ண உடையணிந்து கண்ணை பறிக்கும் விதமாக விண்ணை முட்டும் விஸ்வரூபம். அன்னை எங்கள் பாலாவும் சின்ன சின்ன இடையினிலே என்ன என்ன அலங்காரம், வண்ண வண்ண உடையணிந்து கண்ணை பறிக்கும் விதமாக விண்ணை முட்டும் விஸ்வரூபம். விஸ்வரூபம்.
வண்ண வண்ண உடைகள், ஒன்றா இரண்டா, எத்தனை வண்ணங்கள்! இன்று பாலா பூஜைகளும் பாலா பாராயணங்களும் வண்ணமயமாக நடைபெறுகின்றன. பெரியவர்களுக்கு ஆடை அணிவதில் பிரச்சனை இல்லை. குழந்தைகளுக்கு உடை வாங்குவதில் தொடங்கி அதை அணிவிக்கும் வரை ஒரு போராட்டமே நடத்த வேண்டியிருக்கும். அந்த கலர் வேண்டாம், இந்த கலர் வேண்டாம், எனக்கு பென்டென் ட்ரெஸ் வேண்டும், எனக்கு ஸ்பைடர்மேன் ட்ரெஸ் வேண்டும் என எனது பிள்ளை ஆதவ் பாலா படுத்தும் பாடு சொல்லி மாளாது. பொதுவாக குழந்தைகளுக்கு ஒன்று பிடித்துவிட்டால் அதையே போடச் சொல்லி அடம் பிடிப்பார்கள். அவர்களை சமாதானம் செய்து வேறு உடை அணிவிப்பதற்குள் போதும் போதும் என்றாகிவிடும். அதுவும் பாலா விக்கிரகம் சுண்டு விரல் அளவே இருப்பதால் அந்த பாலாவுக்கு ஆடை அணிவிக்க பொறுமையும் திறமையும் வேண்டும். உடையின் எடை அதிகம் என்பதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பெரிய பெரிய உடைகள், கற்கள் பதித்த உடைகள் என ஒரு சில உடைகளை லாவகமாக அணிவிக்க வேண்டும். அந்த வகையில் எனது தம்பி மோகன் மிகவும் பொறுமையோடு பாலாவுக்கு அலங்காரம் செய்வது அழகாக இருக்கும். விண்ணை முட்டும் விஸ்வரூப தரிசனம் கூட பிரமிப்பை உண்டாக்குமே தவிர சந்தோஷத்தை உண்டாக்காது. பெரிய தெய்வங்களின் விஸ்வரூப தரிசனம் கண்டால் பக்தியை விட பயம்தான் உண்டாகும். ஆனால் பாலாவின் விஸ்வரூப தரிசனம் என்பது அளவிலா சந்தோஷத்தை கொடுக்கும்.
தமிழ் பாடல் தனை கொண்டு திருமேனிக்கு தக தகவென ஆடை தன்னை தரமோடு செய்திடுவோம். ஒளி சிந்தும் பாலாவே ஒப்பிலா உன் முகத்துக்கு உயர்வான தமிழ் கொண்டு ஒப்பனைகள் செய்திடுவோம். ஓரிடத்தில் நில்லாமல் ஓடித் திரியும் பாலாவுன் ஒய்யார இடுப்புக்கு ஒட்டியாணம் செய்திடுவோம். அன்னை எங்கள் பாலாவுன் சின்ன சின்ன இடையினிலே என்ன என்ன அலங்காரம், வண்ண வண்ண உடையணிந்து.
வண்ண வண்ண
இங்கு தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் என போர்டுகள் எழுதி வைக்கும் அளவுக்கு தமிழே மறந்து போன தமிழ்நாட்டில் தமிழ் பாட்டை கொண்டு பாலாவுக்கு ஆடைகள் நெய்து அந்த உயர்வான தமிழ் கொண்டு ஒப்பனை எனச் சொல்லக்கூடிய முக அலங்காரம் செய்கிறோம் என பெருமை பொங்க பாடுவது பாலா பீடத்தில் மட்டும்தான். ஓரிடத்தில் நில்லாமல் ஓடித் திரியும் பாலாவை தேடித் திரியும் பணி இருக்கிறதே, அது சாதாரண விஷயமில்லை. பாடித் திரிந்தபடி தேடி அலைந்தபடி அவளை பிடித்து நிறுத்துவது ஒரு தனிக்கலை.
சிரித்து மயக்கும் பாலாவும் சின்ன சின்ன காதுகளுக்கு சிங்கார கம்மலும் தோடும் சிறப்போடு நாங்கள் தந்திடுவோம். மின்னுகின்ற கண்கள் கொண்ட மின்னல் போன்ற பாலாவுந்தன் கருநீல விழி இரண்டில் மைதன்னை தீட்டி விடுவோம். சீரான கூரான சின்னதான உன் மூக்கில் அழகான மூக்குத்தி அதை நாங்கள் மாட்டி விடுவோம்.
அன்னை எங்கள் பாலாவும் சின்ன சின்ன இடையினிலே என்ன என்ன அலங்காரம், வண்ண வண்ண உடையணிந்து.
வண்ண வண்ண
கண்ணை மூடியபடி நான் சொல்வதை காட்சிகளாக கற்பனை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு வந்த சிரித்து மயக்கும் சின்ன பாலாவுக்கு சிங்காரமாக சின்ன சின்ன கம்மல்கள், தோடுகள் ஆகியவற்றை எடுத்து கொடுத்து எது வேண்டும் பாலா என நீங்கள் கேட்க, ஒவ்வொன்றையும் எடுத்து தன் காதருகே வைத்து அதை கண்ணாடியில் கண்டு ரசித்து, இது நல்லா இருக்கு, இதை விட இது அழகா இருக்கு என பாலா ஒரு சில நிமிடங்களில் 10க்கும் மேற்பட்ட கம்மல்களையும் தோடுகளையும் எடுத்து வைத்து ரசிப்பதை நான் எப்படி எழுதுவேன், எப்படி பேசுவேன்?
பாடல் வரிகளில் மிக எளிமையாக எழுதிவிட்டேன். நிஜத்தில் அந்த காட்சியை வர்ணித்து எழுதுவதும் பேசுவதும் அவ்வளவு எளிதல்ல. பாலாவின் கண்கள் மின்னல் போல மின்னும். அந்த கருநீல விழிகளுக்கு மை தீட்டி விடுதல் எவ்வளவு கடினம். நீங்கள் பாலாவுக்கு மை தீட்டி விடுவதற்குள் உங்கள் முகத்துக்கு மை தீட்டி அழகு பார்த்து விடுவாள் பாலா. அந்த கண்மையில்தான் எவ்வளவு அற்புதம், எவ்வளவு வினோதம். உண்மை சொல்வேன் கேளுக நீவீர், நிஜத்தில் உள்ளமதில் வெண்மை கொண்டு இவ்வுலகத்தை ஆள வந்த சிறுமி திண்மை நிறை பாலா தன் சிறுவிழிக்கு பூசும் கண்மை கண்டாலும் போதும் கடும் துயரும் காணாமல் போகும் என பாலா அந்தாதியில் எழுதியிருப்பேன். அப்படிப்பட்ட கண்மையை பாலாவுக்கு பூசிவிடும் பாக்கியம் எத்தனை ஜென்மத்து புண்ணியமோ. 1000 ஆண்டுகள் தவம் செய்தாலும் அந்த அற்புத வாய்ப்பு கிடைக்குமா? சரி, கம்மல் தோடு மாட்டிவிட்டோம். கண்களுக்கு எரிச்சல் ஏற்படுத்தாத அழகிய மையை தீட்டிவிட்டோம். அதைத் தொடர்ந்து சீரான கூரான சின்ன மூக்கிலே பளபளக்கும் சின்ன மூக்குத்தியை மாட்டிவிடுவோம். வாருங்கள், எல்லாம் முடிந்ததா? பாலாவுக்கு அலங்காரம் செய்யும் பொழுது பாலா இருக்கும் இடத்துக்கும் அலங்காரம் செய்ய வேண்டுமல்லவா?
வண்ண வண்ண மலர் கொண்ட பீடமெங்கும் அலங்காரம், கண்ணில் நிறையும் அலங்காரம், மறையும் மனதில் அகங்காரம். பார்ப்புகழும் பாலாவுன் பளபளக்கும் அலங்காரம், பார்த்தாலே பாவங்கள் பரிதவித்து தான் ஓடும். தேவதை உன் அலங்காரம் தேவையில்லை பரிகாரம், ஆணவமும் அதிகாரம் அவையெல்லாம் தோளாகும். அன்னை எங்கள் பாலாவும் சின்ன சின்ன இடையினிலே என்ன என்ன அலங்காரம், வண்ண வண்ண உடையணிந்து.
உங்கள் வீட்டிலே பாலாவுக்கு ஒரு தனி இடம் இருக்கிறதல்லவா? அந்த இடத்தை மனத்திலே ஒரு பெரிய மண்டபமாக நினைத்துக் கொள்ளுங்கள். வண்ண வண்ண மலர்களை மாலைகளை எடுத்து மானசீகமாக அழகாக அலங்காரம் செய்யுங்கள். செய்துவிட்டீர்களா? இப்பொழுது வான்வெளியில் பறந்து வந்து பாலா பீடத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு முன்னே திரை போட்டிருக்கிறது. பாலா பாடல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. பாராயணம் நடந்து கொண்டிருக்கிறது.
மங்கள மேளம் முழங்க திரை விலகுகிறது. வண்ண மலர் மாலைகளால் பீடமெங்கும் அலங்காரம் செய்திருப்பதை பார்க்கிறீர்கள். கண்ணில் நிறைகின்ற அந்த அலங்காரம் மனதில் உள்ள அகங்காரத்தை அடித்து விரட்டுகிறது. பார்ப்புகழும் பாலாவின் பளபளக்கும் அலங்காரத்தை கண்டால் ஆணவம், அகங்காரம், திமிர், கர்வம் இவையெல்லாம் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிவிடுகின்றன. பாவங்கள் எனச் சொல்லக்கூடிய தீச்செயல்கள் யாவும் பரிதவித்து ஓடிவிட மனது லேசாக மாறிவிடுகிறது. காற்றில் மிதக்கும் இறகு போல உருமாறுகிறது. அதனால் பாவ பரிகாரங்கள் தேவையில்லை, தேவதையின் அலங்காரம் போதும் என்ற எண்ணம் பிறக்கிறது. நம்முடைய சூழ்நிலை நன்றாக இருந்தால் நாம் நன்றாக இருப்போம். சூழ்நிலை மாறும் பொழுது நம்முடைய எண்ணங்களும் மாறுகிறது. ஆனால் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் பாலாபிடத்துக்குள் நுழைந்தாலும் பாலாவின் பார்வையும் அலங்காரமும் நம்முடைய சூழ்நிலையை அடியோடு மாற்றிவிடுகிறது. ஆக ஒருவருடைய சூழ்நிலைதான் வருங்காலத்தை நிர்ணயிக்கிறது என்றால் பாலாவின் அலங்காரம் உங்கள் வருங்காலத்தை மாற்றி அமைக்கிறது அல்லவா? நல்ல குணங்களை தேடி தேடி நிரப்புவதை விட நம்மிடம் உள்ள தீய குணங்களை ஒட்டுமொத்தமாய் ஒதுக்கி தள்ள நல்ல குணங்கள் நம்மை தேடி தானே வரும் என்பதை இந்த பாடல் உணர்த்துகிறது.
விதவிதமாய் எத்தனை உடைகள், விதவிதமாய் எத்தனை நகைகள், விரும்பி நீயும் அணியும் போது வினைகளெல்லாம் இனிமேல் ஏது? பொறுமையோடு நீயும் அமர்ந்து அலங்காரம் செய்திடும் போது அழகாக சிரித்திடுவாய், அதற்கு இணை உலகில் ஏது? குவலயமே வணங்கும் தெய்வம் குழந்தை வடிவில் வந்த போது குறும்புகள் பல செய்யும் போது குறைகள் எல்லாம் இனிமேல் ஏது?
அன்னை எங்கள் பாலாவும் சின்ன சின்ன இடையினிலே என்ன என்ன அலங்காரம், வண்ண வண்ண உடையணிந்து கண்ணை பறிக்கும் விதமாக விண்ணை முட்டும் விஸ்வரூபம். அன்னை எங்கள் பாலாவும் சின்ன சின்ன இடையினிலே என்ன என்ன அலங்காரம், வண்ண வண்ண உடையணிந்து கண்ணை பறிக்கும் விதமாக விண்ணை முட்டும் விஸ்வரூபம்.
விஸ்வரூபம்.
ஒரு குழந்தைக்கு அலங்காரம் செய்து ஒட்டுமொத்த மனித குலத்துக்கே இவ்வளவு நம்பிக்கையையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒப்பற்ற இந்த பாடலுக்கு ஈடு இணை இவ்வுலகில் ஏதுமில்லை. நம்மை ஓடவிட்டு வாடவிட்டு அலையவிட்டு நம்மால் முடியவில்லை எனும் பொழுது நம்மை உட்கார்த்து விட்டு பொறுமையோடு நம் முன்னே பாலா அமர்ந்து கொண்டு நாம் செய்யும் அலங்காரத்தை ஏற்றுக்கொண்டு ஓரக்கண்ணால் ஒரு பார்வை பார்த்து ஒற்றை சிரிப்பு சிரித்திடுவாளே, அதற்கு இணை எதுவும் கிடையாது இந்த உலகில். தவமோ தியானமோ மோட்சமோ முக்தியோ வாழ்வோ வசதியோ எல்லாமே பாலாவின் ஒற்றை சிரிப்புதான் என வாழும் வாழ்க்கை இருக்கிறதே, அந்த வாய்ப்பு உங்களுக்கு வாய்த்ததே. இதற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? இனி என்ன செய்வீர்கள்? மீதி அடுத்த வாரம். அனைவருக்கும் அன்னை பாலாவின் அன்பு ஆசைகளை மீண்டும் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாபாஜி.